அமெரிக்காவுக்கே சவால் விடும் Hezbollah போராளி குழு, யார் இவர்கள்? இஸ்ரேலின் தெற்கு பகுதி மீது Hamas அமைப்பு தாக்குதல் நடத்திய நிலையில் வடக்கிலிருந்து Hezbollah போராளிகள் சிறிய ரக ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். இந்த போரில் america தலையிடக்கூடாது, அப்படி நேரடியாக தலையிட்டால் america நிலைகளை தாக்குவோம் என Hezbollah அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவர்கள் அமெரிக்காவையே மிரட்டும் அளவிற்கு சக்தி படைத்தவர்களா? இவர்களது பலம் என்ன என்பதை பார்க்கலாம். இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள குட்டி நாடு Lebanon. இந்நாட்டில் சுமார் 60% இஸ்லாமியர்களும் கணிசமான கிறிஸ்தவர்களும் வசிக்கின்றனர். இந்நாட்டின் பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்த போது அவர்களை எதிர்த்து ஆயுதம் தாங்கி போராடி விரட்டியடித்த அமைப்புதான் Hezbollah. அதற்கு பிறகும் தொடர்ந்து ஆயுதங்களை கையாண்டு வருகிறது. இதற்கு Lebanon அரசும் ஒப்புதல் கொடுத்துள்ளது. Lebanon நாடாளுமன்றத்தில் இந்த அமைப்புக்கு 12 எம்பிக்கள் உள்ளனர். இந்த அமைப்பின் ஆதரவுடன் மேலும் சில கட்சிகள் ஆட்சியில் இருந்து வருகின்றன. இந்த அமைப்பின் கூட்டணி அரசுதான் Lebanon ஐ ஆண்டு வருகிறது. Lebanon இராணுவத்தை விட வலிமை வாய்ந்த படையை Hezbollah வைத்துள்ளது. இந்த அமைப்பில் 65,000 ஆயுதம் தாங்கிய போராளிகள் இருப்பதாக கருதப்படுகிறது. இவர்கள் கொரில்லா போர் முறையில் தேர்ச்சி பெற்றவர்கள். இஸ்ரேலை நோக்கி சுமார் 1,50,000 ராக்கெட்டுகளை இந்த அமைப்பு நிறுத்தியுள்ளது. Lebanon இல் ஏராளமான இலவச பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், அவசர ஊர்திகள், குடிநீர் வழங்கும் வாகனங்களை இந்த அமைப்பு நிர்வகித்து வருகிறது. Lebanon இல் சொந்தமாக பல சொத்துக்களை வைத்துள்ள இந்த அமைப்புக்கு கூடுதலாக ஈரான், ஈராக், சிரியா உள்ளிட்ட நாடுகள் பொருளாதாரம் மற்றும் ஆயுத உதவிகளை வழங்கி வருகின்றன. மேலும் Hezbollah அமைப்புக்கு Lebanon ஐச் சேர்ந்த ஷியா பிரிவினர் மட்டுமின்றி சன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களும் ஆதரவு வழங்கி வருகின்றனர். அதே போல இந்த அமைப்பு ஷியா பிரிவு கொள்கையை பின்பற்றினாலும் சன்னி பிரிவு அமைப்பான Hamas அமைப்புக்கு முழுமையான ஆதரவை வழங்கி வருகிறது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேலுக்கு கடும் சவால் விடும் வகையில் வலுவான உளவு அமைப்பையும் Hezbollah வைத்துள்ளது. எனினும் இஸ்ரேல், america, பிரிட்டன் ஆகிய நாடுகள் Hezbollah வை தீவிரவாத அமைப்பாக கருதுகின்றனர். எனினும் ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் இந்த அமைப்பு மீது கடுமையான போக்கு காட்டுவதில்லை.